Friends, welcome to Viji Lifestyle. இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே ஒரு சூப்பரான கலெக்ஷன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அண்ட் then கலெக்ஷன்ஸுமே நிறைய வந்திருக்கு. அதெல்லாமே அந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறோம் ப்ரைஸோட. ஸோ வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க, வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா சோக்கி செட் தான் பார்க்க போகிறோம். இந்த சோக்கியில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்துட்டு இப்போ நான் காட்டுறது வந்து இப்போ 6 by 6 inches sizes, Pichwai மாடலில், கோல்டு கலரில். அண்ட் இது பாருங்கள், பீகாக் மாடலில் கொண்டாந்துருக்கோம். ஸோ பீகாக் மாடலில் ஆல்ரெடி நம்ம வந்துட்டு ஒரு சோக்கி செட் 5 is to 5 into 5ல ஒன்று போட்டிருப்போம் இன்ச்சஸில். ஸோ அதுவே ரொம்ப சூப்பராக போச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா 6 பை 6இல் பிச்வை மாடலோட கொண்டாந்துருக்கோம். நாலு பக்கம் பீகாக் இருக்கிற மாதிரி ரொம்ப கிராண்டாக பிராஸ் வித் மேலே வந்து பிச்வை மாடலில் கொண்டாந்துருக்கோம். பார்க்கும்போதே ரொம்ப கிராண்ட் லுக்காக இருக்கு இல்லையா? ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 400 ருபீஸ் ஈச். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளைனான பீகாக் டிசைன் போட்ட ஒரு சௌக்கி தான். பட் மேலே எந்த டிசைன்ஸும் இல்லை, காமனாக இருக்கும். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா 400 rupees, 6 by 6 inches வரும். சூப்பராக இருக்குது, ரொம்ப கிராண்ட் லுக் கொடுக்கும். மேலே பிராஸ் ஃபினிஷிங்கோட நாலு பீகாக் டிசைனோட கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே இருக்க நம்பரை புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து ஆஸ் யூஷுவல் 5 is to 5ல பீகாக் மாடல், நாலு பக்கமும் பீகாக் இருக்கிற மாதிரி ஒரு கிராண்ட் லுக்கில் கொடுத்துருக்கோம். இதோடைய விலை பார்த்தீங்கன்னா 350 ருபீஸ். இதுவும் வேணும், இதுவும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே இருக்கிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து ஒரு சூப்பரான லோட்டஸ். ஸோ ஆல்ரெடி லோட்டஸ் போட்டிருப்பேன் நான் ஆஃபரில், வைகாசி விசாகத்துக்கு ஆஃபரில் போட்டிருப்பேன். ஸோ இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா கலர் லோட்டஸ். இப்போ தான் வந்து இதுவுமே மார்பிள் டஸ்டரில் ரெடி பண்ணது தான். ஒரு சூப்பரான colour combination, pink with green colour combination கொண்டாந்துருக்கோம். பட் ஆனால் அதுக்கும் இதுக்கும் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அதோடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக 550 ருபீஸ். ஆஃபரில் 500 போட்டிருந்தேன். பட் அதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 600 கிட்ட வந்தது. பட் ஆனால் இப்போ நான் 550 போட்டிருக்கேன். ஸோ இதோடைய ரேட் டபுள் கலர் மிக்ஸ் ஆகிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா 600 ருபீஸு. ஸோ சூப்பராக இருக்கும். குவாலிட்டி வந்து மார்பிள் டஸ்டரில் ரொம்ப குவாலிட்டியாக கொடுத்துருப்போம். ஸோ மெட்டீரியலும் நான் சொல்லிட்டேன். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த டபுள் காம்பினேஷன் வேணாம், நார்மல் போதும் அப்படின்னா, ஸோ நார்மலுமே அவைலபிள். நார்மல் ப்ரைஸ் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆஃபர் இல்லை. ஸோ அதோடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 550 ருபீஸ். இதே ரெண்டு பீஸ், ரெண்டு தாமரை, ரெண்டு லோட்டஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா 500க்கு கொடுக்கலாம், 1000 ருபீஸுக்கு கொடுப்பான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஸ்டெப்ஸ் கொலு ஸ்டாண்ட்ஸு, தியா ஸ்டாண்டுன்னு என்ன வேணால் சொல்லலாம். ஸோ இது கொலு ஸ்டெப்ஸ்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து 9 கிட்ட நம்ம அதுக்கேற்ற மாதிரி வைக்கிறோம். நம்மளுக்கு ஒரு காம்பேக்டாக வேணும் நிறைய பேர் நினைப்பீங்களே, ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான கொலு ஸ்டெப்ஸ் தான். பேரா, ஸோ பேரா வச்சுருக்கோம். ஸோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1200 ருபீஸ் ஈச் அப்படின்னு எடுத்தீங்கன்னா 600 ருபீஸுங்க. ஸோ சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஏன் இந்த ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான குவாலிட்டி ப்ரீமியம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டு. MDF கிடையாது இது, மெயினான விஷயம். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. பைன்வுட்லேயே வந்து இவ்வளோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொண்டாந்துருக்கோம். ஈச் 600 ருபீஸ் அண்ட் பேரா வாங்கினீங்கன்னா 1200 ருபீஸு. ஸோ ஒரு குவாலிட்டியான இது. இதுலேயே கஸ்டமைசேஷன்ஸும் இருக்குது. ஸோ ஏதாவது கஸ்டமைசேஷன் பண்ணணும்னாலும் நம்ம இதில் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ என்ன கஸ்டமைசேஷன்ஸ் உங்களுடைய ஐடியாஸும் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுப்போம். அடுத்து பார்க்குறது வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃபேவரட்டான ஐட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தியா ஸ்டாண்ட் தான். ஸோ இந்த தியா ஸ்டாண்ட் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு குவாலிட்டியாகவும் இருக்குது இல்லையா? ஸோ பார்க்கும்போதே ரொம்ப குவாலிட்டியாக உங்களுக்கு தெரியும், ரொம்ப அழகாகவும் இருக்குது. ஸோ அவ்வளோ சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க, ரைட்டா? ஸோ இதோடைய ப்ரைஸ் இங்கே வந்து அடியில் வந்து ஹேங்கிங்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே பைன்வுட்டு தான். ஸோ ஃபினிஷிங் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஃபினிஷிங்கு. ஸோ இது ஒன்று பார்த்தீங்கன்னா 350 ருபீஸு. ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக ஹேங் பண்ணிக்கலாம், கீழே பெல் மாட்டிக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஈச் 350 ருபீஸ். ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சிம்மாசனம் தான். மொத்தமே பார்த்தீங்கன்னா 3 சைஸஸ் கிட்ட நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்குறது நல்ல ஒரு பெரிய சைஸஸ், நல்ல ஒரு பெரிய விநாயகரே வைக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு பெரிய சிம்மாசனம் சொல்லலாம். ஸோ இதுவுமே வந்து பைன்வுட் தான். பார்க்கும்போதே உங்களுக்கு எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்றது உங்களுக்கு தெரியும், ரைட்டாக? ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதுடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 400 ருபீஸு. ஸோ ரொம்பவே ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணி. ஸோ அடுத்து பார்க்குறதுமே பார்த்தீங்கன்னா ஒரு இன்னுமே சூப்பரான சைஸ், நெக்ஸ்ட் சைஸ்ன்னு சொல்லலாம், ஒரு மீடியம் சைஸ்ன்னு சொல்லலாம். ஸோ மீடியம் சைஸில் இதில் வந்துட்டு 2 கடல் வைக்கலாம். இதில் 3 கடல் வச்சா இதில் வந்து 2 கடல் வைக்கலாம். இவங்களுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைனலான சைஸு, ஓகேவா? அந்த ஃபைனலான சைஸ் இது. ஸோ இவங்க பாருங்கள், ஒரே ஒரே கடவுள் வைக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் இது சிங்கிள் பீஸ் வைக்கிற மாதிரி தான், பட் ஆனால் வந்துட்டு ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. நான் இதை எடுத்து கூட காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த எண்டிங் ஒர்க்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க, ஹேண்ட் ஒர்க்ஸு. ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ். ஏன்னா வந்து இதில் வந்து ரொம்பவே ஸ்பேஷியஸாகவும் இருக்குது, லென்த்தாகவும் இருக்குது. ஸோ இதோடைய விலை பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்மள புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்குறதுமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மினி ஸ்டூல்ஸ் தான் இது எல்லாமே. இங்கே பாருங்கள், முக்காலி எல்லாம் கூட கொண்டாந்துருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள், இந்த முக்காலி பாருங்கள் எவ்வளோ அழகாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குது. ஸோ கால் பாருங்கள், நிறைய பேர் வந்து கால் நீட்டமாக வேணாம், இந்த மாதிரி வந்து எலஃபண்ட்டுடைய இது இருக்கிற மாதிரி கேட்பீங்க. ஸோ அந்த மாதிரியே ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 300 ரூபாய். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான இது வந்து ஒரு பெரிய சைஸ்னே சொல்லலாம். இதுக்கு அடுத்த சைஸ் ஒன்று இருக்குது. ஸோ இதுக்கு அடுத்த சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் பார்த்தாவே தெரியும், ரைட்டாக? ஸோ இதுக்கு அடுத்த சைஸ் இது. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா லெக் வந்து நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக கொடுக்கல, இந்த மாதிரி எலஃபண்ட் அந்த இது மாதிரி தான் கொடுக்குறோம். அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இதுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் தான். சூப்பராக இருக்கு இல்லையா லெக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஒரு சைஸ் இங்கே பாருங்கள் எவ்வளோண்டு இருக்குது. ஸோ குட்டியாக இருக்கிறது எப்பயுமே ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரே ஒரே சாமி வைக்கலாம், ஓகேங்களா? ஸோ சின்னதாக இருக்கு இல்லையா? ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு 100 ருபீஸ். 100 ருபீஸ். இது பைன்வுட் இல்லையா? ஸோ அதனால் இந்த காஸ்ட்டு. விலையெல்லாம் பார்த்தாச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கு இல்லையா?
நிறைய பேர் ப்ளைனில் கேட்டுட்டு இருந்தாங்க, இதில் நாங்கள் மஞ்சள் குங்குமம் வைக்கணும், ஸோ ப்ளைனாக ஏதாவது இருக்குதுங்களான்னு சொல்லிட்டு. ஸோ ப்ளைனாக ஃபினிஷ் பண்ண மெட்டீரியல் மேலே வந்து கோட்டிங் எல்லாம் கொடுத்து தான் கொடுத்துருக்கோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோ. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து ரொம்பவே அழகான இந்த மாதிரி மணப்பலகை. ஸோ இந்த 3 சைஸஸ் அவைலபிள். ஸோ ஒன்று வந்து ரொம்பவே சின்னது, இன்னொன்று வந்து மீடியம் சைஸு, இன்னொன்று வந்து கொஞ்சம் பெருசு. ஓகேவா? ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பலகை. ப்ளைனாக வேணுன்றவங்க ப்ளைனாக புக் பண்ணிக்கோங்க, இல்லைனா கஸ்டமைசேஷன் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸஸ் சேஞ்ச் ஆகும். ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, ஒரு நல்ல பெரிய பலகை. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா லெக் பாருங்கள் எவ்வளோ அழகாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. புஷ்ஷெல்லாம் வைக்கல, ஸோ தனியாக லெக்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ ரொம்பவே குவாலிட்டியாக இருக்கும். பைன்வுட் தான் இதுவுமே. ஸோ இப்போ காட்டின இந்த வீடியோவில் காட்டினது எல்லாமே ஆல்மோஸ்ட் பைன்வுட் கலெக்ஷன்ஸ் தான் ஷேர் பண்ணியிருப்பேன். அதாவது ப்ளைனாக ஒயிட் கலரில் காமிச்சது எல்லாமே அதாவது பைன்வுட் தான், அதில் ரெடி பண்ண ப்ராடக்ட்ஸ் தான் இது எல்லாமே. ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ், பெரிய சைஸு. நெக்ஸ்ட்டு இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு 200 ருபீஸ். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 100. ஆஸ் யூஷுவல் அதே தான் நான் சொல்கிறேன். ஸோ இதை நீங்கள் பல்காக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் சேஞ்ச் ஆகும். ரொம்ப அழகாக இருக்குது ஃபினிஷிங்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் குவாலிட்டி உங்களுக்கு வந்து பார்க்கும்போதே அந்த குவாலிட்டி டிஃப்ரென்ஸ் தெரியும், ரைட்டா? ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான குவாலிட்டி பைன்வுட்டில். லெக்குமே பாருங்கள், ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு ரெக்டாங்கிள் ஷேப்பில் பலகை. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஷேப்பில் கேட்பீங்க. ஸோ அந்த ஸ்கொயர் ஷேப்புமே அவைலபிள், அதையுமே நான் காட்டுறேன். ஸோ இப்போ பார்க்குறது வந்து ஒரு சூப்பரான ஸ்கொயர் ஷேப் அடுத்து பார்க்குறது. ஸோ அடுத்துமே வந்து 3 சைஸஸ் கிட்ட வச்சுருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ 3 சைஸஸ் கிட்ட அவைலபிள். ஓகேவா? இந்த 3 சைஸஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு பார்க்குறது பாருங்கள் எந்த அளவுக்கு மெஷர்மெண்ட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு நான் பார்த்தாவே தெரியும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஃபினிஷிங் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது எல்லாரும் இதில் இன்ச்சஸ் கேட்பீங்க. இது பார்த்தீங்கன்னா 5, 4, 3. ஸோ இதுதான் 3 செக்ரிகேஷன். இதோடைய ப்ரைஸும் சொல்லிடுறேன். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 300, 200, 100. இதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் நிறைய பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் சேஞ்ச் பண்ணி கொடுப்போம். ஓகேவா? ஸோ இது மூணுமே பைன்வுட் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க.
ஒரு அழகான
மாதிரி கலெக்ஷன் இதில் எல்லாமே பைன்வுட் தான் நான் காமிச்சிருக்கேன் வித் ப்ரைஸ் டீட்டெயிலோட. ஸோ வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye bye.